எனக்கு உடல் அருகே சரி கிடையாது.
அம்மா
ஆமாண்டா, இங்க பாரு, அவர் வருவார் என்னை பார்ப்பதற்காக.
ஓ ஆமாங்க.
அவர் வந்தாருன்னு வச்சுக்க, நீயும் பேசக்கூடாது, நானும் பேச மாட்டேன்.
ஆ பேச மாட்டேன். பேசக்கூடாது.
சத்தியமா?
சத்தியமா.
நிஜமாடா?
நிஜம்தாம்மா.
பேசவே கூடாது.
பேச மாட்டேன்.
நான் முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிறேன், நீ முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கோ.
ஆ திருப்பிக்கிறேன்.
ஆமாண்டா. வராரடா.
பார்த்து விட்டோம். இருந்த போதிலும் வள்ளியை சந்திக்க வேண்டும். வள்ளி, வள்ளி, என்ன இது?
அமீர் ஐயோ என்னால முடியலப்பா. ஐயோ
ஏய், அரவ
என்னடா, உன்னை அந்த பக்கம் தானே அமர சொன்னேன், இந்த பக்கம் என்னடா உனக்கு வேலை?
வள்ளி, வள்ளி, உடைய ஆண்டவன் வந்திருக்கின்றேன்.
யாரு?
உடைய ஆண்டவன் வந்திருக்கின்றேன்.
யார் வந்திருக்கிறது? யாரு?
அடா, அவர் வந்துக்கிறாருமா. அவரு
ஏய், என்ன பேசுற?
என்னடா வீட்டுல மாடு மேய்க்கிற பையனா?
அவர் வந்துக்கிறாருமா.
அவருன்னா யாருடா?
அவர் தான் முருகர் வந்துக்கிறாருமா.
எந்த முருகன்?
அந்த முருக பையமா.
எந்த முருக பையன்?
எங்களா டேய் சித்திரகோட முருகனா?
ஓ அதேதான்.
என்னடா வாயை திறந்து சொல்லுடா.
உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காருமா.
யாரு?
உங்க வீட்டுக்காரு.
என்னை தொட்டு தாலி கட்டின என்னோட கடவுள் எதிர்க்கிறாயா?
ஆ ஆமாம்மா.
ஐயோ அம்மா, என்னால முடியலடா.
ஏய்
டே வாங்குத்து, திங்கள் ஒன்று செவ்வாய் இரண்டு, முடியலடா என்னால.
அம்மா
ஐயோ என்னால முடியலடா. அட பாவி. திங்கள் ஒன்று செவ்வாய் இரண்டு புதன் மூன்று வேழன் நான்கு வெள்ளி ஐந்து, ஐந்து நாளா அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சம் அல்லவோ எனக்கு, கொஞ்சம் அல்லவோ. ஐயோ என்னால முடியலடா. டேய் மாங்குத்து, என்னால முடியலடா.
அம்மா ஐயோ ஆ
எனக்கு 5 நாளா அப்படியே விட்டு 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 அடிக்குதுடா காய்ச்சல்.
ஏண்டா என்னுடைய மனைவிக்கோ காய்ச்சலா?
ஐயோ என்னால எங்க இருக்கிற போறேன்னு விட்டு.
ஆமாங்க.
இருந்தாலும் வைத்தியரை பார்க்க வேண்டியதானே?
என்னடா சொன்னாரு?
வைத்தியரை பார்க்க சொல்றாருமா.
5 நாளா காய்ச்சல் அடிக்குதுன்னு சொல்றேன், வைத்தியரை பார்க்கணுமா?
ஆ ஆமாம்மா.
டே மாங்கொத்தி, வைத்தியரை
ஓ
ஏய், என்னடாச்சு?
வைத்தியரை வைத்தியரை பார்த்ததற்கு வாதம் என்றாரே எனக்கு, வாதம்
திங்கள்
திங்கள் ஒன்று செவ்வாய் இரண்டு புதன் மூன்று வேழன் நான்கு வெள்ளி ஐந்து ஐந்து நாளா அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சம் அல்லவோ எனக்கு கொஞ்சம் அல்லவோ. அடப்பாவி,
அம்மா அம்மா
நான் வைத்தியரை பார்த்ததுக்கு
ஓ
எனக்கு வாதன்னு சொன்னாருடா.
ஏண்டா என்னடா ஆச்சு அவளுக்கு?
ஓ கோவில்ல உடுக்காச்சி கேட்டிருக்கலாம்லம்மா.
யாரு? எனக்கு எனக்கு உடுக்கடிச்சு கேட்டுக்கணும்.
ஆ ஆ என்னம்மா?
அடப்பாவி, டேய், உடுக்கையடித்து முடியலடா.
ஓ
உடுக்கையடித்து கேட்டதற்கு தோஷமென்றாரே எனக்கு தோஷமென்றாரே. திங்கள் ஒன்று செவ்வாய் இரண்டு புதன் மூன்று வேழன் நான்கு வெள்ளி ஐந்து ஐந்து நாளா அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சம் அல்லவோ எனக்கு கொஞ்சம் அல்லவோ.
ஏண்டா
ஓ
நம்ம கோவில்
அதற்கெல்லாம் போகட்டும், ஜோசியரை பார்க்க வேண்டியதானே?
ஆ
ஏண்டா ஜோசியரை பார்த்ததுக்கா தோசைன்னு சொன்னாரு.
அம்மா ஆ
ஆமாண்டா, தோசத்தை தீக்க பரிகாரத்துக்கு போனா கோவில்ல உடுக்கடிச்சு கேட்க சொன்னாங்க.
ஆ
உடுக்கடிச்சு கேட்டா எனக்கு தோசை பிடிச்சிருக்குதாண்டே.
ஐயா தோசை பிடிச்சிருக்குதான்.
என்னடா
ஏய்,
தோசை,
ஜோசியா?
என்ன தோசை? என்னடா தோசை?
முட்டை தோசை,
என்னடா இது?
என்ன முட்டை தோசை?
கல் தோசை.
அப்படியே வாய்மொழி போட்டேன். பேசக்கூடாதுடா, அவர் வந்தா பேசவே கூடாது.
ஆ பேசாத, நான் பார்க்க மாட்டேன்.
நீ முகத்தை பார்க்காதடா. எங்க இருக்காரு அவரு? என் சாமி எங்க இருக்காருடா? ஐயோ சுவாமி, வாங்க சுவாமி, வாங்க சுவாமி, வாங்க வாங்க.
வள்ளி வள்ளி வள்ளி. ஆமா, இதெல்லாம் நடிப்பா?
ஐயோ சுவாமி, உங்களை பார்த்த உடனே என்னுடைய காய்ச்சல் எல்லாம் மறந்தோடி விட்டது.
மத்தவங்க
நீங்கள் அமருங்க சுவாமி, அமருங்க சுவாமி.
இருக்கத்தான் செய்யும்.
ஆண்டவா சுவாமி, மன்னவா மலர் பாதமே,
மன்னவா மலர் பாதமே தொழும் மங்கையா இந்த நேரமே.
மன்னவா மலர் பாதமே, தொழும் மங்கையா எந்த பாக்கியமே. கண்ணும் இமையும் போலவே மண்ணுலகில் கூடி பாடலாம்.
வள்ளி
மண்ணுலகில் இன்பம் காணலாம். மன்னவா மலர் பாதமே தொழும் மங்கையா இந்த நேரமே.
வாழ்க வாழ்க.
மன்னவா மலர் பாதமே பாக்கியம் கண்ணும் இமயம் போலவே மண் உலகில் கூடி வாழலாம்.
மண்ணுலகில் கூடி வாழலாம் மன்னவா.
உருவம் அழைக்கும் ஜாடை அங்கு பூத்து குலுங்கும் ஓடை.
அடடா வள்ளி,
உருவம் அழைக்கும் ஜாடை அன்பு பூத்து குலுங்கும் ஓடை.
உருவம் அழைக்கும் ஜாடை அங்கு பூத்து குலுங்கும் ஓடை. அணைக்க நினைக்கும் நெஞ்சம், அணைக்க நினைக்கும் நெஞ்சம், அடிமலர் பணிந்து
மன்னவா மலர் பாதமே தொழும் மங்கையா இந்த நேரமே.
வானம் பூமியாவும் நம்மை வாழ்த்து பாடும் நேரம்.
சபாஷ்.
ஆ ஆ ஆ ஆ வானம் பூமியாவும்
நம்மை வாழ்த்து பாடும் நேரம். பாடும் கீழை ராகம், பாடும் கீழை ராகம் பாடி சேவை செய்து.
மன்னவா மலர் பாதமே தொழும் மங்கையால் இந்த நேரம். மன்னவா ஆ ஆ ஆ.
சுவாமி, உங்களுடைய அன்பு மனைவி, ஆசை மனைவி தங்களுடைய பாதத்தை வணங்குகின்றேன். என்னை மனதார வாழ்த்த வேண்டும்.
வாழ்க வாழ்க வள்ளி, இன்று வாழ் என்றும் சுகமாக இருக்க வேண்டும் வள்ளி. உன்னை காண வேண்டும் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
சென்று மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து விட்டேன்.
பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து விட்டு என்னை பார்ப்பதற்காக ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கின்றீர்கள்.
உண்மையாக என்ன
சுவாமி, இத்தருவாயில் உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய
பார்க்கும் பொழுது எப்படி இருக்கின்றது?
ஆமா சுவாமி, எப்படி தெரியுமா சுவாமி?
எப்படி என்ன
என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவது, உன் அருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவது. ஆ ஓ ஆ. என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவது, உன் அருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவது. ஆ ஓ ஆ.
அம்மா, அம்மா, அம்மா,
என்னடா என்னடாச்சு? ஏய் என் சாமி பார்த்து 3 மாசம் ஆச்சுடா. நீங்க ஆடி கிட்டுங்க, எங்க போனாரு தெரியல.
அட சும்மா கிடங்கம்மா.
என்னடா
ஆடு கிருத்துக்கு நீங்க எங்க போய்க்கிறாரு?
எங்க போயிருப்பாரு?
அந்த சக்காலத்தி வீட்டுக்கு போய்க்கிறாரு.
யாரு அந்த சக்காலத்தியா?
ஆமாம்மா.
வரட்டும், நான் ரெண்டு உன்னை பார்க்காத போக மாட்டேன். சகா வரண்டா வாடா.
கையணைத்த வேளையிலே கண்ணிரண்டு மயங்குவது. ஆமாண்டா. கையணைத்த வேளையிலே கண்ணிரண்டு மயங்குவது, மின்சாரம் பாய்வது போல் மேனியெல்லாம் சிலுங்குவது, மின்சாரம் பாய்வது போல் மேனியெல்லாம் சிலுங்குவது.
பொட்ட பையன், பொட்ட பையன், எவ்வளவு திமிரு பாத்தியா?
ஒரு வேகமா, ஒரு வேகம், ஒரு ஆவேசம்.
எது வேகம் இங்குதா? வேகம் இங்குதா? இங்கேடா வேகம் இருக்குது.
காலு தடுக்கிச்சுமா.
கால் தடுக்குடா.
மேல வீண்ட்டேன்.
என் சுவாமி என்ன பார்க்கவே முடியலடா.
வாங்க வாங்க போலாம்.
சுவாமி சுவாமி.
ஓடியா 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 ஓடியா.
காதலிலே கெஞ்ச வரும், கற்பனையில் கெஞ்ச வரும்.
அடடா வள்ளி,
காதலிலே கொஞ்ச வரும், கற்பனையில் கெஞ்ச வரும். கொஞ்சுவதும் கெஞ்சுவதும் வஞ்சகனின் செயல் அல்லவா?
வஞ்சிகளின் கொஞ்சுவதும் கெஞ்சுவதும்
கொஞ்சுவதும் கெஞ்சுவதும் வஞ்சகனின் செயல் அல்லவா? என்று நீ
இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவது, உன்னருகே நான் இருந்தால்
உன்னருகே நான் உலகமெல்லாம் மாறுவது. ஆ ஓ ஆ.
என்ன சுகம், என்ன சுகம் வள்ளி, இப்படித்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
சுவாமி, எப்பொழுதும் நம்ம இருவரும் இனி பிரியாமல் சந்தோஷமாக வாழ வேண்டும் சுவாமி.
ஆமா டேய், பரம் பக்கத்து யாரோ ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்க பழகுது அந்த ஊர்ல.
ஆமா சுவாமி, உங்களுடைய கண்ணை என்ன இன்னைக்கு சிவந்திருக்கு?
கண்கள்
கண்கள்
டேய்,
சிவந்திருக்கா?
கண்கள் கிடையாது சுவாமி, உங்களுடைய கண்ணம்.
பரம் பக்கத்து யாரும் ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்க, யாருன்னு தெரியல. என் சுவாமி பாக்குறவங்க இருக்க முடியலடா.
அம்மா பாருமா, உங்க சாமி பாருமா,
எப்பொழுதும் உங்களுக்கு சிரிப்பு வருது.
எங்க எங்க?
இதோ பாருமா, இதோ பாருமா.
ஐயோ, நான் மோசம் பண்ணிட்டேனே, நான் மோசம் பண்ணிட்டேன்.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ, நான் அப்படியே நினைச்சேன், நான் அப்படியே நினைச்சேன்டா. டேய் வாடா வாடா. ஐயோ ஐயோ,
வள்ளி,
சுவாமி
தித்திக்கும் தேன் கரும்பே திகட்டாத தெல்லமும்.
எங்கன்னு தெரியல. ஆலமரத்துல பாட்டு கேக்குதாடா, உயிர் போச்சுடா. பயப்படுறா நான் மாமா, அவரை பாத்தீங்களா? என்னை பாத்தியா நீ? என் சுவாமி காணோம்,
சுவாமி
வள்ளி,
என் சுவாமி காணோம்.
சுவாமி, சின்னம் திருமலர் பணியில் நினைந்து
வள்ளி, பணியில் என்னை கொஞ்சம் கொஞ்சம்
தழுவிட
மோசம் போயிட்டம்மா, மோசம் போயிட்ட.
என்னை கொஞ்சம்
சின்னம் திருமலர் பணியில் நினைந்து இன்னும் என்னை கொஞ்சம்
முத்து
தமிழனே முகமது மலர்ந்து
ஏன்னா
முல்லை கொடியன கொடியவை
முத்து சரவண.